அடே விராட் கோலி ஒரு செஞ்சுரி போட விடுங்கடா, அவனே கனகாலமாக செஞ்சுரி போட அவன் தெரிகிறான், அவனை ஒரு செஞ்சுரி போட விடாம தடுத்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி பாகிஸ்தான்காரர் தடுக்கல, இந்தியாக்காரரே தடுக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்களா, இந்த கார்த்திக் பாண்டியா இருக்கிறாரല്ലോ, கார்த்திக் பாண்டியா கோலிக்கு ஒரு பதினஞ்சு ரன் அடிக்க வேண்டிய தேவை இருக்கேக்க வந்து இறங்கி அவனை அடிக்க விடுவோம் இல்லை, தான் மலை மலண்டு அடிப்போம் எட்டி எல்லாம் அடிச்சு ஒரு ஃபோர் அடிச்சு ஒரு டூ அடிச்சு அடுத்த பால் வந்து டிப் கொடுத்துட்டாரு. அப்படி இல்லையென்று வையுங்கோ, கோலி ஒரு எண்பத்தஞ்சு ரன்லேயே நின்றுப்பான், மச்சம் வந்து கார்த்திக் பாண்டியா முடிச்சு விட்டுருப்பான். உண்மையிலேயே இந்த ரசிகர்கள் எல்லாம் கார்த்திக் பாண்டியா முந்தி கழுவி ஊத்தேக்க நான் நினைக்கிறேன், அப்படி ஒரு பிளேயரை கழுவி ஊத்துறாங்கன்னு. ஆளு கொஞ்சம் மென்டல் பிரச்சனை இருக்குதான், ஒன்றும் செய்ய இயலாது. செஞ்சுரி எல்லாம் பார்க்கலாம், நான் அடிச்சு மலம் வின் பண்ண போறேன். அடே ஏதோ மட்டும் மட்டும் பரவாயில்லை, மேட்ச் மேட்ச் ஃபுல்லாக இவன் கையில் எடுத்து வச்சிருக்கான் விராட் கோலி. அவனை போய் செஞ்சுரி அடிக்க விடாம தடுக்கிறதுக்கு நிற்கிறியே ரெண்டு மாதிரி தான் நேற்று இருந்தது. எனக்கு லைட்டாக கார்த்திக் பாண்டியான விளையாட்டு பிடிக்கலையே என்று சொல்லிக்கொண்டு நேற்று என்ன நடந்ததுன்னா இருநூற்றி நாற்பத்தோரு ரன்னை அடிச்சாங்க பாகிஸ்தான். வளமையா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வேண்டா மேட்ச் வந்து சூடா போகும்னு நினைச்சு பார்க்குற எல்லாருக்கும் வெறுப்பா போச்சுது. எப்படி என்று கேட்டீங்களா, ஓப்பன் இறங்கின பாகிஸ்தான் வந்து பாபர் அசாம் வேலைக்கு ஒப்பட்ட இருபத்தி எட்டு ரன், அங்கால வந்த ரிஸ்வான் வந்து எழுபத்தி ஏழு போல்ல நாற்பத்தி ஆறு ரன். அன்றைக்கு நியூசிலாந்தோட என்ன செஞ்சாரோ பாபர் அசாம், அதை இன்றைக்கு இந்தியாவோட ரிஸ்வான் செஞ்சுருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் தான் இந்த விளையாட்டை காட்டுறது. ஒன்றில் பாபர் அசாம் அந்த விளையாட்டை காட்டுவார், இல்லாட்டி ரிஸ்வான் இந்த விளையாட்டை காட்டுவார். சரியோ, இது இப்படி இருக்க சாகில் மட்டும் எழுபத்தாறு போல அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சான். அங்கால குஸ்தில் மட்டும் ஒரு முப்பத்தெட்டு ரன் அடிச்சான். இவ்வளவுதான் பாகிஸ்தான் விளையாட்டு. அப்ப இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்ன்ற திறத்தை வந்த இந்தியா டீம் வந்து வேலைக்கு அடிச்சு முடிச்சு போடுவாங்கன்னு பார்த்தா ரோஹித் சர்மா வந்து வழக்கம் போல அஃப்ரிண்ட பந்துக்கு தான் ஒப்பட்டு வெளியில போற. உண்மையை சொல்ல போனா இதோட அஞ்சாவது தரமோ நாலாம் தரம் வந்து ஆளை விக்கெட் எடுத்துருக்கிறான் அஃப்ரிடி. அங்கால பாத்தீங்கன்னா கில் ஒரு நல்ல விளையாட்டு விளையாடினார், நாற்பத்தாறு ரன் அடிச்சுட்டு அவுப்பட்டார். அவர் அவுப்படுத்தி போட்டு அவையில் பட்ட பாடு இருக்குது, கடவுளை பார்க்க சைக்கலாம் கிடந்தது. அங்கால வந்த கோலி வந்து நிதானத்தையும் அதிரடியையும் கலந்து காட்டி கனகாலமா பழைய கோலியை பார்க்கலாம இருந்த எல்லாருக்கும் நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்ற மாதிரி அடிச்சான் ஒரு அடி. முந்தி எப்படி ஆஸ்திரேலியாவுக்கு சச்சின் டெண்டுல்கர் போட்டு அடிப்பாரோ அதே மாதிரி பாகிஸ்தான்டா கோலி போட்டு அடிப்பான். அது ஃபோமில் இருந்தாலும் சரி ஃபோமில் இல்லாட்டியும் சரி என்ன மாதிரி நேற்று மேட்ச் பார்க்க இருந்தது. அங்கால வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு ஃபிஃப்டி ரன்னா அடிச்சுட்டு அவுட் பட்டார். அதுக்கு அங்கால வந்த கார்த்திக் பாண்டியா கோலியை செஞ்சுரி அடிக்க விடாம நான் தடுப்பேன்ற மாதிரி விளையாடினார். நல்ல வேளை அவர் அவுட் போட்டு போக அக்ஷார் பட்டேல் வந்து ஒரு சின்ன சப்போர்ட்டை கொடுக்க நம்மளோட கோலி வந்து கடைசியாக ஒரு ஃபோர் அடிச்சு ஐம்பத்தி ஓராவது செஞ்சுரி அடிச்சு மாஸ்க் காட்டிட்டாருன்னு சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.